It's about சினிமாவில் இந்த அப்படின்னா நான் பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 6ஓட இன்றைக்கி எபிசோடில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா உமைர் வந்து வெளியேற்றப்பட்டார். ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஸ்கோர் போர்டில் ஃபர்ஸ்ட்டு அண்ட் ஓவரால் ஸ்கோர் போர்ட்லேயும் வந்து செகண்ட் பிளேஸில் இருந்தும் வந்து இந்த வாரம் எலிமினேட் ஆனது குக் ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா யாருனாலையும் வந்து ஏற்றுக்க முடியல. பட் இந்த மாதிரி ஒரு எவிக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த ஒரு காரணம் தான் வந்து ரிவீல் ஆகிருக்கு. ஸோ அது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து இப்போ உமையர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஜாய் கிறிசல்டா வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. அதை வந்து இமிட்டேட் பண்ணி நேற்று தான் வந்து குரேஷி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதை வந்து ஃபன்னாக வந்து மாதம்பட்டி ரங்கராஜும் வந்து ரிப்ளை பண்ணி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உமைர் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் மாதிரியே மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரியே வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி நான் குக்கு வித் கோமாளிலேருந்து எலிமினேட் ஆகிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன், நான் குளிச்சுட்டேன், 2:30க்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நான் 3 மணிக்கு தூங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து லவ் you மக்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா ஃபன்னாக வந்து சிரிச்சுட்டு we miss you அப்படிங்கிற மாதிரி போட்டு டேக்கில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to address your fans Madhampatty Rangaraj style. I know இது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு டைம் நம்ம எல்லாருக்குமே, பட் நான் இங்கே ப்ராமிஸ் பண்ணுறேன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்பேக் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது வந்து வந்திருக்கிற நியூஸ் படி வந்து பார்த்திங்கன்னா உமேர் வந்து பிக் பாஸ் வந்து போகிறதா வந்து நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ பிக் பாஸ் சீசன் 9ல் எப்பயுமே வந்து பிக் பாஸில் வந்து எப்பயுமே குக் வித் கோமாளி கண்டஸ்டன்ட் வந்து போவாங்க. அந்த வகையில் உமேருக்கு வந்து இந்த சீசனில் வந்து சான்ஸ் கிடைக்கிது போல். ஸோ உமேர் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறார் போல். ஆனால் ஃபிசிக்கலாக செம ஸ்ட்ராங்கு. ஸோ டாஸ்க் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா செம டஃப் கொடுப்பார் எல்லாருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ இப்போது பிக் பாஸ்க்கான ஒரு ப்ரிப்ரேஷனுக்காக தான் இவர் சீக்கிரமாக வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக பிக் பாஸில் ஒரு பெரிய ஒரு டாக்காக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ எவ்வளோ பேர் வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க உமையரோட பிக் பாஸ் என்ட்ரிக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.